தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Eagle Mobile Sale Festival of Discount Sale iPhone 16 starting at rupees 54,999.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே தமிழ்நாட்டில் தொடர்ந்து மழைப்பொழிவு நம்ம இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி தருணத்தில் தற்போதைய சூழல்ல தமிழ்நாடு முழுவதும், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா ஆந்திராவை ஒட்டியுள்ள பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் இந்த மாவட்டங்களுக்கு கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறதா சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. நம்மளுடைய கணிப்பு என்ன சொல்லுது?
கண்டிப்பாக, அதாவது வங்கக்கடல்ல உருவாகி இருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சற்று முன் ஒரு 5:30 மணிக்கு மோன்தா என்ற புயலாக உருவெடுத்து விட்டது. இன்னும் அறிவிப்பு வரல, விரைவிலே வரும். 8:30 மணிக்குள்ளர அவங்க அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயல் தற்பொழுது எங்கே நிலை கொண்டிருக்குன்னா, சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே 690 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. மணிக்கு ஒரு மணி நேரத்திற்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ற தூரம் ஒரு மணிக்கு 6 கிலோமீட்டர் தான் நகருது. மிக மெல்ல நகர்கிறது, 6 கிலோமீட்டர் தான். ஆக இது கண்டிப்பாக ஒரே அச்சரேகையில தான் வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் வேணா 11வது நம்பர் அச்சரேகை, அதாவது வடக்கு அச்சரேகை 11, அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூருக்கு நேரா இருக்கு. கடலூர்ல இருக்கிற அச்சரேகை 11. அப்ப 11 கடலூருக்கு நேர் கிழக்கே 690 தான். கடலூருக்கும் கிழக்கே 690. அப்போ சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே இருக்கு. இது அடுத்தடுத்த ஒரே அச்சரேகை டக்குன்னு வந்துடாது. இப்ப சென்னை வந்து 13வது அச்சரேகை 11ல இருக்கு. 12 என்பது மாமல்லபுரம், 13 என்பது சென்னை. அப்ப ரெண்டு அச்சரேகை, ஒரு அச்சரேகை 120 கிலோமீட்டர், 240 கிலோமீட்டர் இருக்கு ஒரு அச்சரேகை. இந்த கிராஸா இருக்கக்கூடிய தூரத்தை 1.5 நாள் கிடக்கு. ஒரு நாள் 24 மணி நேரத்துக்கு மேல நகர்ந்து 260 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மையம் கொள்ளும். சென்னைக்கு கிழக்கே 260 கிலோமீட்டர் தொலைவில் வந்து மையம் கொள்ளும். நாளை ஒரு மதியம் வாக்கில மையம் கொள்ளும். பெரும்பாலும் அது நாளைக்கு மதியத்துக்கு மேலதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த 6 கிலோமீட்டர்னா பழவேற்காடு அந்த லெவலை தாண்டறதுக்கே நாளை மாலை ஆயிடும். அப்போ அடுத்த நாள் 28ஆம் தேதி தான் ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நகரப்போகுது. ஆந்திர பிரதேசத்துல போய், ஆனா இது வந்து சிவியர் சைக்ளோன் அப்படின்னு பெயரிட ஆகும்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது மெதுவா நகர்றதுக்கு காரணம் என்னன்னா, மேலே ஒரு எதிர் திசை காற்று இருக்கு. 5800 மீட்டர் உயரம் வரையும் தான் இந்த புயல் உயர முடியுது.
5800 மீட்டர்னா 5.75 கிலோமீட்டர் தான், 5.8 கிலோமீட்டர் அவ்வளவுதான் உயரம். பல புயல்கள் 14-15 கிலோமீட்டர்லாம் உயர்ந்திருக்கு. ஆனா இந்த புயல் 5.75 கிலோமீட்டருக்கு மேல உயர முடியாது. அதிகமா உயரம் போனாதான் அழுத்தம் அதிகரிக்கும். அழுத்தம் அதிகரிக்க போனாதான் அது வந்து பிக்கப் அதிகமாகும், தீவிர புயலாகும். இப்ப இது என்னன்னா, ஒரு வடையை எப்படி தட்டினா, ஒரு வடையை எப்படி தட்டி வச்சிருக்காங்கன்னா அது மாதிரி சப்பையாயிடும். அப்போ வந்து பரப்புல அதிகமாகும், காற்றோட தீவிரம் குறையும், மழைப்பொழிவை அதிகப்படுத்தும். எங்கன்னா கரை கடக்கக்கூடிய இடத்துல இதோட குணம், கரை கடக்கக்கூடிய இடத்துல மழைப்பொழிவு அதிகமாகும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் வானிலைன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் நெருங்கி வர வர இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில கடலோர மாவட்டங்கள்ல வடமேற்கு திசையிலிருந்து மேகம் வந்து கடலோரத்தை நோக்கி ஓடி மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது இப்ப கூட சென்னைக்கு மழைப்பொழிவு மேகங்கள் உருவாகிட்டு இருக்கு ஆந்திர பிரதேசத்துல. ஆந்திர பிரதேசத்தோட அந்த சித்தூர் பகுதியில இருந்தா சென்னைக்கு மழை வரும். இப்ப நாளைய மழை. அப்போ கடலூருக்கு இப்போ ஒரு மழை வந்துட்டு இருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கு. கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை மாவட்டம் இடைப்பட்ட பகுதியிலேருந்து வருது ஒண்ணு. இப்படி டெல்டா மாவட்டத்துக்கும் இன்றைக்கு நள்ளிரவுக்கு மேல நாளைக்கு அதிகாலை மழை இருக்கு. எங்கிருந்து வரும்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதியிலிருந்து, பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து வரும். பெரம்பலூர் திருச்சி வடக்குலேருந்து அப்படி டெல்டாவுக்கு வரும். ஆனா தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது மழைப்பொழிவை பெருசா தராது. ஏன் இங்க மழைப்பொழிவை தருதுன்னா, மேற்கு திசையிலிருந்து பாலக்காட்டு கணவாயிலிருந்து குளிர்ந்த காற்று வருது. இந்த காற்று தான் இந்த வெப்பசலன இடிமழை பொழிவுல இன்றைக்கு கொடுக்கும். இன்னைக்கு கொடுப்பது ஹீட்டுனால, உள் மாவட்டங்கள்ல இருந்த வெப்பத்தினால வரக்கூடிய வெப்பத்தால் லேசாகி வரக்கூடிய நீராவி. இன்னும் கடல்ல இருந்து நீராவி அது கொடுக்கல. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருக்கிறதுனால, 690 கிலோமீட்டர் இருக்கிறதுனால கடல்ல உள்ள நீராவி அது வந்து இன்னும் தரை ஏத்தலை. இன்னும் நெருங்கி வந்தாதான் தரை ஏற்றும். அப்படி நெருங்கும் பொழுது கடலோர பகுதிகளில் கொஞ்சம் சாரல் மழைப்பொழிவை தொடங்கும் நாளை காலையிலிருந்து. டெல்டா மாவட்டங்கள்ல கூட கடும் மேகமூட்டம், மெல்லிய தூறல் கூட விடலாம். ஆனா பெரும்பாலும் மழை எங்கே எதிர்பார்க்கப்படுதுன்னா, இப்ப டெல்டாவிற்கு அதிகாலையில ஒரு மழை இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூறல் சாரல் மாதிரி இருக்கும், பெரிய மழை இருக்காது. ஆனா எங்கே மழை இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூருக்கு வடக்கே தான் மழை இருக்கும். கடலூருக்கு வடக்கே தூறல் மழை இருந்துட்டே இருக்கும். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க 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 அந்த 11 அட்சரேகைக்கு கிடைக்க இருக்கிறதுனால கொஞ்சம் பக்கம் நெருங்கி வர்றதுனால கொஞ்சம் மழை இருக்கும்.
கடலூர்ல இருந்து மழைனா எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
ஆனால் இந்த வெளி
கடலூர்ல இருந்து மழைனா
கடலூர் சும்மா தூறல் தூறல் கடலூர்ல இருந்து அப்படியே ஆந்திர பிரதேசம், அதாவது எல்லையோரம் வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மழை கடலூர்ல தூறல்.
எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்? எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்?
புதுச்சேரி, அதாவது உள்ளே எல்லாம் மழை பெரிதா இருக்காது. இன்றைக்கு இரவு கொடுக்கிற மழை வெப்பசலன மழை போல. ஆனால் நாளை பகல்ல உள்ளே எல்லாம் இருக்காது. இருந்தாலும் ஆங்காங்கே ஒரு தூறலை மட்டும்தான் கொடுக்கும், அது பெருசா இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். ஏன்னா அரபிக்கடல் காற்று அங்கிருந்து வங்கக்கடலுக்கு வரும் பொழுது கேரளாவுல மழை பொழிவை கொடுக்கும். கரையேறும் போது அங்க இருக்கக்கூடிய மேற்கு தென்மேற்கு பருவமழை போல ஈர்க்கும் காற்றை மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த காற்று மோதி மரங்களால் குளிர்விக்கப்பட்டு கேரளாவுல மழை பெய்யும். தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய வயநாடு, குடகு, நீலகிரி, அதே போல வால்பாறை, கன்னியாகுமரி, அதே போல தென்காசி மாவட்டத்தோட குற்றாலம் பகுதி, இங்கெல்லாம் மழைப்பொழிவு அருவியிலெல்லாம் நீர்வரத்தை கொடுக்கும். முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, இடுக்கி அணைக்கட்டு, மூணாறு, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, மறையூர், இங்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை நாளை பகல்ல கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவை.
இதுக்கு அடுத்த எங்க கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா கடலோரம் தான். அந்த கடலோரம் பாத்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் வடக்கே தான் நல்ல மழை இருக்கும். புதுச்சேரிக்கு வடக்கே நல்ல மழைன்னா லேசான மழை தான் புதுச்சேரிக்கு வடக்கே. அப்புறம் மாமல்லபுரத்துக்கு வடக்கே தான் ஒரு மிதமான மழையாக இருக்கும். மாமல்லபுரத்துக்கு வடக்கே செங்கல்பட்டு மாவட்டம் தாங்க மழையே தொடக்கமே செங்கல்பட்டு மாவட்டத்துல தான் இருக்கும். செங்கல்பட்டு சென்னைக்கு சற்று கனமழை இருக்கும். அதுவும் தாம்பரம்லாம் சற்று கனமழை தான் தாம்பரம். அடுத்தது பாத்தீங்கன்னா மத்திய பகுதியெல்லாம் பாரிஸ் கார்னர் அதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சற்று கனமழை இருக்கும், கனமழை இருக்கும். இன்னும் வட சென்னை மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு. வட சென்னை மிக கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு. அதை விட கும்மிடிப்பூண்டி, ஊத்துக்கோட்டை கொஞ்சம் ஒரு மிக கனமழை பொழிவும் இருக்கும், விட்டு விட்டு கனமழையும் இருக்கும், மிக கனமழை பொழிவும் இருக்கும், மாறி மாறி இருக்கும், தொடர் மழையா சில நேரங்கள் இருக்கும். பெரும்பாலும் இந்த மழை வந்து நாளை அந்த இடத்துல எல்லாம் நாளை மதிய காலையிலிருந்து தூறல் இருக்கலாம், கடும் குளிரா இருக்கும் நாளை காலை. ஏன்னா வட இந்திய குளிராலை நிகழ்வுக்கு போகுது. நாளை வந்து எங்க இருந்து காற்று சுற்றுப்புறத்தில் உள்ள காற்று எல்லாம் இருக்கும். அரபிக்கடல் காற்று உள்ள வருது, நிலநடுக்கோட்டு காற்று இது உள்ள வருது, நிலநடுக்கோட்டுல இருந்து வர்றது நீராவி காற்று, அரபிக்கடல இருந்து வருவது நீ மேற்கு தொடர்ச்சி மலையில மழையை பொழிச்சிட்டு வறண்ட காத்தா வரும் தமிழ்நாட்டுல. நிலநடுக்கோட்டுல இருந்து வர்றது நீராவி காற்று, அந்தமான்ல இருந்து வர்றது நீராவி காற்று, அதே போல அருணாச்சல பிரதேசத்துல வர்றது நீராவியோட இணைந்து கடல்ல இறங்கி வர்றது நீராவி காற்று, இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று. அதனால நாளை சென்னையில வந்து கொஞ்சம் குளிரா இருக்கும். காலையில கடும் குளிராக இருக்கும், கடும் மேகமூட்டமாக இருக்கும், அதுல லைட்டா தூறலும் போடும் லைட்டா. 11-12 மணிக்கு மதியத்தில இருந்து நாளை மதியம் ஒரு 12 மணிக்கு மேல, மதியம் ஒரு 2:30 மணிக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். 2:30 மணில இருந்து அடுத்த நாள் காலையில ஒரு 10 மணி வரைக்கும், இல்லைன்னா ஒரு 8-9 மணி வரைக்குமாவது நாளை, அதாவது 27ஆம் தேதி திங்கட்கிழமை மதியத்திலிருந்து மழைப்பொழிவை சென்னையில கொஞ்சம் தொடக்கி அப்படியே அடுத்த நாள் காலையில வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். பெரும்பாலான மழை நாளை மாலை இரவுல கொடுக்கும். அப்பதான் வடக்கு பக்கம் போகும். இது ஏன் வடக்கு பக்கம் போகும்பொழுது மழை தருதுன்னா, இரு காற்று இணைவு என்பது வந்து அந்த நிகழ்வோட தெற்கு பக்கம் தான் கிடைக்கும். ஏன்னா இமயமலை காற்று, இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர் காற்று நெல்லூர் வரும், பழவேற்காடு வரும். நிகழ்விலிருந்து சுழன்று வரக்கூடிய காற்றும் அப்பதான் நெல்லூர் பழவேற்காட்டுல வந்து டச் ஆகும். அப்போ வந்து இந்த இருவேறு காற்று இணைவுனால நிகழ்வு எங்க இருக்கோ அதற்கு மேற்கு புறமும் தென்மேற்கு புறமும் தான் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகுது இந்த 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 நிகழ்வு, இந்த புயல். அதனால கொஞ்சம் நகர்ந்த பிறகுதான், அதாவது சென்னையை விட்டு கொஞ்சம் நகர்ந்த பிறகுதான், அதாவது நம்ம ஆந்திர எல்லைக்கு போன பிறகுதான் சென்னைக்கு திருவள்ளூருக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கும்மிடிப்பூண்டியை விட பழவேற்காடு, அந்த தடா, ஆரம்பாக்கம், அதன் சுற்று வட்டார பகுதி எல்லாமே, மீஞ்சூர், கடலோர பகுதி எண்ணூர், இந்த பகுதியெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும், மிக கனமழை பொழிவு இருக்கும். மழைனா இதுல அதிக மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டத்தோட அந்த ஆந்திர எல்லையோரம், அதுலயும் கிழக்கு வடமேற்கு வடகிழக்கு தடா ஒட்டி உள்ள பகுதிகளில் தான் அதிக மழைப்பொழிவு இருக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கெல்லாம் பெருசா மழை கிடைக்காது. திருத்தணிக்கு இருக்கும் தூறல் சாரல் லேசான மழை தான். ஆனால் இது திருவள்ளூருக்கு கிடைக்கதான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காஞ்சிபுரத்திற்கு, காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரத்துக்கு கிடைக்க தான் இருக்கும் மழை. ராணிப்பேட்டைக்கெல்லாம் கூட பெருசா இருக்காது. ஆனா மழை இருக்க வாய்ப்பு இருக்கு. எந்த அளவு 260 கிலோமீட்டர் நெருங்கி வந்தால்தான் நான் இதை சொல்றேன்.
இன்னும் நகர்ந்து வந்து விட்டு 6 கிலோமீட்டர் வேகத்துல தான் நகருது. அதோட நகருவதுல வேகம் மாறுபாடு ஏற்படலாம். ஒரு 10 கிலோமீட்டர் கூடுதலா நகர்ந்தா இன்னும் கொஞ்சம் உள்ள மழை கிடைக்கும். ஒரு 50 கிலோமீட்டர் 250ங்கிறது 200 நெருங்கி வந்துச்சு வச்சுங்களேன், நேரடியா எங்க போகும்? திருவள்ளூருக்கோட திருத்தணிக்கும் கிடைக்கும். அப்போ ராணிப்பேட்டையோட மாவட்டம் ஆற்காடுக்கும் கிடைக்கும். அப்போ காஞ்சிபுரத்துக்கும் கிடைக்கும். இப்படி எந்த அளவிற்கு நெருங்கி வருகிறதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். மழைப்பொழிவு நாளைய மறுதினம் செவ்வாய்க்கிழமை காலையோட இந்த மழை நிறைவடைஞ்சிடும் அப்படிதான் எதிர்பார்க்கப்படுது.
ஓகே சார், இது சென்னை ஒட்டியுள்ள பகுதிகளில் இந்த நிலைமை. சென்னைக்கு அப்பாற்பட்டு இப்போ டெல்டா பகுதியிலையும் வந்து மழைப்பொழிவு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அந்த மாதிரியான மாவட்டங்கள்ல எப்படி இருக்கும்? குறிப்பா நீலகிரி மாதிரியான மலை பகுதி, கொடைக்கானலா இருக்கட்டும், இன்னும் பல நம்ம ஏலகிரியா இருக்கட்டும், அங்கெல்லாம் எப்படி இருக்கும்?
இப்போ இந்த நிகழ்வோட அமைப்பு கடல் நீராவியை கொண்டு, அதாவது ரெண்டு சிஸ்டம் இருக்கு. இப்போ அரபிக்கடல்ல ஒரு சிஸ்டம் இருக்கு, அது வேற கொஞ்சம் காற்றை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. இப்போ அந்த நிகழ்வு இல்லைன்னு வச்சுங்களேன், இப்ப மைசூர்ல இருந்து காற்று வந்து ஏலகிரிக்கு வரும். நீங்க சொல்ற மாதிரி ஏலகிரிக்கு வரும். அதாவது கிருஷ்ணகிரியில இருந்து திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் வழியா வரும். அந்த வயநாடு குடகுக்கு வடக்கே இருக்கக்கூடிய காற்று, அந்த காற்று அரபிக்கடலையும் ஒரு டிப்ரெஷன் இருக்கு, அது கட்டுப்படுத்தி மும்பைக்கு 700 கிலோமீட்டர் மேற்கு இருக்கு. மும்பைக்கு இந்தியாவோட இரண்டு பெரிய மாநகரங்கள் சென்னை, மும்பை. மும்பைக்கு கிழக்கே ஒண்ணு, மும்பைக்கு மேற்கே ஒண்ணு, சென்னைக்கு கிழக்கே ஒண்ணு, ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒன்று புயல், இன்னொன்னு புயலா மாறப்போகுது. அது ரெண்டு இருக்கிறதுனால இந்த நிகழ்வோட காற்று பிரிக்குது. அதனாலதான் இப்போ இது ஏன் விலகி போகுதுன்னா, மேல ஒரு ஏற்படக்கூடிய அந்த உயர போகக்கூடிய அந்த 5800 மீட்டருக்கு மேல எதிர் திசை காற்று வளர விடாம அமுக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும்னா தீவிரமடையாம அதோட சாய்வு தன்மை ஏற்படும். அந்த புயல்ல என்ன செய்யும், ஒரு 5800க்கு மேல குழல் நேரா இருக்காது, சாய்வா இருக்கும். அப்ப என்ன செய்யும், தமிழ்நாட்டுக்குள்ளர வந்து உயர் மேகத்தை ஏற்படுத்தும். அதாவது உயர் மேகம்னா மழை இல்லாத ஒரு வறண்ட மேகம் கம்முன்னு அப்படியே அமைதியான நிலைமையில இருக்கும். உள் மாவட்டங்கள்லாம் இருக்கும். ஆங்காங்க வெயில் அடிச்சதுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் எங்காவது வெயில் காட்டினதுன்னா அந்த இடத்துல கொஞ்சம் தூறல் கொடுக்கும். கொஞ்சம் அது கண்ணுக்கு தெரியாது, அந்த மேகம்லாம் உங்களுக்கு தெரியாது. மேலடுக்குல அது உருவாகும். மேல வெயில் அதிகரிக்கும் போது கேப் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல மட்டும் இல்ல, கொஞ்ச நேரம் அப்படி எங்காவது இருந்தா கொடுக்கும். இல்லைன்னா மேற்கு மாவட்டங்கள் எங்காவது கேப் இருந்ததுன்னா அதுல இருந்து கொஞ்சம் மழை வரும். தவிர பெரிய மழை உள் மாவட்டங்களுக்கோ தென் மாவட்டங்களுக்கோ இல்ல. ஆனா கன்னியாகுமரி மழை ஆரல்வாய் மொழியில சாரலை கொடுக்கும், அப்படியே ராதாபுரம் வரைக்கும். திருநெல்வேலி மாவட்டத்துல அந்த மேற்கு தொடர்ச்சி மலை குற்றாலத்தில் உள்ள சாரல் கயத்தாறு வரைக்கும் சாரல் கொடுக்கும். திருநெல்வேலி பாளையங்கோட்டை வரைக்கும் சாரல் கொடுக்கும். இது எப்போதும் கொடுக்காது, சில நேரங்கள், சில நேரம் நாள்ல ஓரிரு முறை. அதே போல தேனி மாவட்டத்தில் வரக்கூடிய சாரல் மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டி இது வரைக்கும் சாரலை கொடுக்கலாம், உசிலம்பட்டி வரைக்கும். அதே போல ஆனா விருதுநகர் மாவட்டத்துல அந்த சாரல் வராது, உயர்ந்த மலை வால்பறை. அதே போல கொடைக்கானலுக்கு கடும் குளிர், கடும் சாரல் இருக்கும், கடும் மேகமூட்டமா இருக்கும். கொடைக்கானல்ல நாளைக்கு ஒண்ணு கண்ணு தெரியாத அளவிற்கு ஒரு மேகமூட்டமா இருக்கும் கொடைக்கானல். ஊட்டியும் அப்படித்தான் இருக்கும். அவலாஞ்சில ஒரு 20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுக்கலாம் அவலாஞ்சி.
அவலாஞ்சி மேற்கு நீலகிரி மாவட்டம் ஒரு 20. அதே போல வால்பாறையிலையும் 15-20 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுக்கலாம். இப்ப நீ மழைப்பொழிவுன்னா இந்த அவலாஞ்சி, வால்பாறை, கன்னியாகுமரி மாவட்ட குற்றாலம், கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, அதாவது கொல்லங்கோடு, தக்கலை, இந்த அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி இங்க மழைப்பொழிவு கொடுக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் வட சென்னை அதிகமா இருக்கும், திருவள்ளூர் அதிகமா இருக்கும். திருவள்ளூர்லேயே வட கிழக்கு கோடி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல அதிக பிரச்சனைனா ஆந்திர பிரதேசம் தான். குறிப்பா ஆந்திர பிரதேசம் வழியா கொல்கத்தா போறவங்க தவிர்த்திடணும். நிச்சயமா ரயில்லாம் நாளைக்கு கேன்சல் பண்ணுவாங்க. நாளை மட்டும் இல்ல கேன்சல், நாளைக்கு பண்ற கேன்சல் 4 நாட்கள் ஆகும் அந்த ரயில் பாதையெல்லாம் சரியாகிறதுக்கு. அந்த அளவிற்கு அந்த மழைப்பொழிவு இருக்கும். ரயில் பாதையெல்லாம் நம்மளுடைய சென்னையில இருந்து போற கோரமண்டலா இருந்தாலும் சரி, எந்த ரயிலா இருந்தாலும் சரி, ஹவுராவா இருந்தாலும் சென்னையில இருந்து போற வழித்தடத்துல தான் அந்த புயலே போகுது. கல்கத்தா வரைக்கும் இந்த புயல் போகும் செயலிழந்து. அதனால டோட்டல் எல்லா இடத்துலயுமே இந்த பாதிப்பு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தமிழ்நாட்டிலிருந்து போகக்கூடிய கொல்கத்தா போகக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அது விமான பயணம் விசாகப்பட்டினத்துக்கு ரத்தாக வாய்ப்பு இருக்கு, ஆமா புவனேஸ்வருக்கு ரத்தாக வாய்ப்பு இருக்கு. புவனேஸ்வர் நாளைக்கு ரத்தாக இல்லை, 29, 30ஆம் தேதி ரத்தாக வாய்ப்பு இருக்கு. அதே போல கொல்கத்தாவுக்குலாம் அப்புறம் தான் மழை. இப்போ வந்து நம்மளுக்கு பாதிப்புன்னா ஆந்திர பிரதேசம் ஒட்டுமொத்த பாதிப்பு. ஏனாம், புதுச்சேரியின் பகுதியாகிய ஏனாம், இங்கதான் வெள்ளப்பெருக்கெல்லாம் அதிகமா இருக்கு. பொதுவா நிகழ்வு கரை கடக்க இடம் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கணக்குப்படி ஆந்திர பிரதேசத்தோட காக்கிநாடா. ஆனா காக்கிநாடால ஏறி போகவே போகாது. ஏன்னா அப்படியே கரையை ஒட்டியே கொல்கட்டா வரைக்கும் போகும், செயலை இழந்துரும், பெருசா ஒரு காற்று பாதிப்பு கொடுக்காது. ஆனா மழையை தான் கொட்டும் அதிகமா. இரு காற்று இணைவு, அந்த குளிர்காற்றும் நீராவி காற்றும் நிகழ்வு எங்க இருக்கோ அதுக்கு தெற்கு பக்கம், தெற்கு பக்கம் மேற்கு பக்கம். விஜயவாடா, காக்கிநாடாவுல புயல் கரை கிடக்கும். மழை எங்க கொட்டும்னா விஜயவாடால கொட்டும், ஏலூர்ல கொட்டும், மசூலிப்பட்டினத்துல கொட்டும், கிருஷ்ணா மாவட்டத்தோட தெலுங்கானா மாவட்டத்துக்கும் ஹைதராபாத் வரைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். ஆந்திர பிரதேசத்தோட அமராவதி தலைநகர் பகுதி அங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதான் கிருஷ்ணா மேற்கு கோதாவரி மாவட்டங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவு இருக்கு. கிழக்கு கோதாவரி மாவட்டத்திற்கு காற்றுடன் கூடிய மழை. இதெல்லாம் போட்டல நெல்லூர்ல இருந்தே பாதிக்கும் மழை. ரயில் போக்குவரத்து கண்டிப்பா ரத்தாயிடும். ஒரு 4-5 நாளைக்கு மறுபதிவு வர்றது லேட் ஆகும். அந்த அளவுக்கு வெள்ளப்பெருக்கு இருக்காங்க.
ஓகே சார், தற்போதைய தகவலுக்கு மிக்க நன்றி. அதுவும் குறிப்பா வந்து ஆந்திராவில் வெள்ளப்பெருக்கே வருவதற்கு ஒரு சூழல் இருக்கு, ரயில்கள் கூட ரத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் எல்லாரும் வந்து சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாத்துடைய வேண்டுகோள். இந்திய அரசாங்கம், ஆந்திரா அரசாங்கம் எல்லாமே அதை தான் வந்து எதிர்பார்ப்பாங்க. மற்றொரு நேர்காணல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
நன்றி சார், நன்றி நன்றி.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Eagle Mobiles Festival of Discount Sale. iPhone 16 starting at rupees 54,999.
Mythri movie மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி.